நம்ம பிரியாணி செய்ய போறோம். பிரியாணி பிரியாணி அது என்ன பிரியாணின்னு தம்ப்நெயில்லயே குடுத்துருப்பேன். நான் அடிக்கடி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரியாணி தான் செய்ய போறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம எடுத்து வச்சாச்சு. ஓகே. ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் டால்டா ஊத்துறாங்க. டால்டா தானே அது?
எண்ணெய்.
எண்ணெயா?
ஊர்ல எண்ணெயே டால்டா மாதிரி தான் இருக்குது.
ஆமா. ஸோ நாம வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. என்ன வீடியோனா, சூப்பரான ஒரு பிரியாணி. அது மத்தவங்களுக்கு பிடிக்காது. இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டா இருக்கும் அது. ஸோ அத நான் அடிக்கடி சொல்ல விரும்பல. நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. <laughs> Oh my God! Oh my God! இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரியாணி தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது
பாரு, இதுல வந்துட்டு பட்டையே காணோம். என்ன தான் வாங்கிட்டு வந்துக்கிற நீ?
பட்டை, லவங்கம் எதுவுமே இல்லன்னா கூட பரவால்ல. நம்ம இன்னைக்கு பிரியாணி செய்றோம், சாப்பிடுறோம். ஓகே.
ஏய், பட்டை இல்லாம எப்படி பிரியாணி செய்றது?
பட்டை, லவங்கம். ஐயோ! ரூ. 5க்கு என்ன இருக்கும்? ஏய் இருக்கு பாரு பட்டை.
எங்க இது?
இதோ கொஞ்சோண்டு இருக்கு பட்டை.
இது பட்டையா இது?
சரி பட்டை இருக்குதோ இல்லையோ, ஆனா இன்னைக்கு பரவால்ல இருக்கட்டும். திட்டாத என்ன. என்ன திட்டாத, என்ன திட்டாத, என்ன திட்டாத. ஏன் இப்படி திட்டின? மனசுக்குள்ளயே ஏன் திட்டின்னு இருக்கிற இப்படி? ஆ? இங்க பாருங்க. ஒரு பிரியாணி இல்ல பிரியாணி வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பட்டை லவங்கம் இல்லையாம். ஏய் பட்டை லவங்கம் இல்லாம செய்ய முடியாதா?
ம், முடியாது.
சொல்லு.
அது போட்டாதானே வாசனை வரும்.
பட்டை லவங்கம் இல்லாம எப்படிங்க பிரியாணி செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க. நான் என்னங்க பண்றது? அது வந்து முக்கியமான பிரியாணிங்க. எனக்கு ரொம்ப நாளா ஆசை. பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை. அத அடிக்கடி நான் சொல்ல விரும்பல. எனக்கு பிடிக்காது. நான் சாப்பிட மாட்டேன். சாப்பிட மாட்டேன்னு தான் சொன்னேன். இருந்தாலும் ஒரு வாட்டி என்னை ஏமாத்தி குடுத்துட்டாங்க இவங்க. அதுவும் மிலிட்டரி ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு என்ன வச்சு செஞ்சுட்டாங்க பிரதர். வச்சு செஞ்சுட்டாங்க. ஆமா தானே? ஓகே. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் என்ன சொல்றது? கொஞ்ச நேரம் நம்ம என்ன பண்ணலாம்னா, ஃபேன் போட்டுக்கலாம். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப வேக்காடா இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால கொஞ்ச நேரம் ஃபேன் போட்டுட்டு, கொஞ்ச நேரம் அந்த புகைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வச்சு செய்யலாம் அவங்கள. ஓகே. இன்னைக்கு என்ன செய்றாங்கன்னா, இன்னைக்கு நைட் ஸ்பெஷல் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன போட்டுட்டு இருக்காங்க? என்ன போட்டுட்டு இருக்க?
வெங்காயம்,
வெங்காயம் வெங்காயம் போட்டுட்டு இருக்காங்க. வெங்காயம் போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன போட்டுட்டு இருக்கீங்க?
பட்டை, லவங்கம்.
இந்த மாதிரி பிரியாணி நீங்க உங்க வீட்ல செய்வீங்களா? சொல்லுங்க, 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 சொல்லுங்க. இவ்வளவு நாள் ஹாய் சொல்லு. ஹாய். உள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் அவங்க பிரியாணி இன்னைக்கு செய்யறேன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஓகே.
ஏன் என்னையே காமிக்கிற நீ?
ஓ,
அக்கான்னு சொல்லிட்டு அக்கா வந்துட்டீங்கல்ல.
யாரோ ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, நம்ம வீட்ல பிரியாணி பண்ணிட்டு இருக்காங்க. நீ அடிக்கடி மட்டும் திரும்பிடாத, பார்த்துட்டு ஓடி போடுவாங்க. ஓகே. ஸோ வெங்காயம், இப்ப வந்து தக்காளி அரிஞ்சிட்டு இருக்காங்க. தக்காளி வந்து எத்தனை தக்காளி அரிஞ்சிட்டு இருக்க?
ரெண்டு.
2 தக்காளி அரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த ஃபேனை கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2 தக்காளிங்க, ரெண்டே ரெண்டு தக்காளி வச்சுக்கிட்டு பிரியாணி செய்ய போறாங்களாம். அது எப்படி செய்வாங்கன்னு எனக்கே தெரியாது. ஆனா நல்லா செய்வாங்க. ஆனா பிரியாணி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா செய்வாங்க பிரதர்ஸ். பிரியாணி செம்மையா இருக்கும். ஆனா டேஸ்ட் அள்ளிக்க முடியாது, அடிச்சிக்க முடியாது. இவங்களை பிரியாணி செய்யறதுல வந்து இவங்க தான் எக்ஸ்பர்ட். ஆமா தானே?
ஆமா ஆமா ஆமா.
ஆமாவா இல்லையா? ஆமா ஆமா, டெஃபினெட்லி. எனக்கு ரொம்ப கை வலிக்குது, நான் என்ன பண்றது? இதை கொஞ்சம் இப்படி பிடிச்சிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம், ஸ்டாண்ட் எடுத்துக்கிறேன். ஸ்டாண்ட் எடுத்துக்கிறேன். ஒரே நிமிஷம் லைன்ல இருங்க. என்ன விஷயம்னா, நம்ம பிரியாணி செய்யும் போது கையில வலிக்கும். ஸோ அதனால வந்து
பட்டை இல்லாம பிரியாணி செய்யுன்ற பாரு.
போடு, இதை வச்சு போடு, இருக்கிறத வச்சு பிரியாணி போட சொல்லுங்க. ஒன்றும் பண்ண முடியாது. என்னங்க பண்றது? பிரியாணி வந்து செய்யணும் முடிவு பண்ணிட்டா நம்ம பட்டை இல்லாம கூட நானே சில டைம்ல இவருங்க இவங்ககிட்ட சொல்லுங்க, நான் சில டைம்ல இருந்தா என்ன பண்ணேன், தக்காளியே இல்லாம குழம்புலாம் செஞ்சிருக்கேன். என்னங்க, தக்காளியே இல்லாம குழம்பு செஞ்சிருக்கேன். இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி செய்யறதுன்னு சொன்னாங்க. நம்ம சேனல்ல வந்து இவங்க பண்றேன்னாங்க. சரி ஓகே, நம்ம சேனல்ல இவங்க வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். இவங்க வீட்டுக்கு இல்லை, இவங்க என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. பிரியாணி செய்யறேன்னு சொன்னாங்க. சரி செய்யுங்க, எப்படி செய்றீங்க பார்ப்போம். அதை தான் நான் என்னென்ன போட்டிருக்கீங்க, என்னென்ன போட்டிருக்கீங்க உள்ள?
வெங்காயம்,
வெங்காயம், அப்புறம்
பட்டை லவங்கம் போடணும். அதுல சுத்தமாவே இல்ல.
இருக்கிறத வச்சு போடு. பிரியாணியில வந்து பட்டை லவங்கம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு பண்ணுங்க. ஏ அதுல ஒரு சின்னதா எதனா முள்ளு கிள்ளு எதனா இருக்கு பாரு, கம்பி கிம்பி அதை தூக்கி போட்டியா?
கம்பியா?
ஆ, அந்த பேப்பர்ல இருக்கும்.
என்ன கம்பி? பேப்பர்ல கம்பியா?
ஆமா சரி, அந்த பேப்பர்ல கம்பி இருக்கும். அதை அப்படியே போட்டாங்கன்னா வேற வழியே இல்லை, வேஸ்ட் ஆயிடும். ஓகே, என்ன விஷயம்?
அதான் நேற்று நம்ம பிரியாணி வாங்கியிருந்தோம் கடையில.
ஆமா, ஐயோ நேற்று பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பிரியாணி எப்படி இருந்துச்சு? ரொம்ப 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 கேவலமா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப கேவலம்னா கேவலம், அப்படிப்பட்ட கேவலங்க. அதுல ஒரு என்ன சொல்றது, குப்பை தான் இருக்குது அந்த பிரியாணியில, குப்பை தான் இருக்குது. ஸோ அதனால வந்து பிரியாணி எனக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்கல. எனக்கு அந்த மாதிரி பிரியாணி இவங்க ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல. ஓகே, இவங்க ரொம்ப நேரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்ப்போம். ஸோ இந்த லைவ் போட்டால் வேலைக்கு ஆக மாட்டேங்குது தெரியல. ஸோ நிறைய பேர் ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்காங்க, பரவாயில்ல.
யாரோ ஒரு புண்ணியவான், யாரோ ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியாது.
சரி, அவனா அவன்.
<laughs> டேய் பிளடி ஃபூல், அநேகமா நீயா தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும். நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி, விடாது கருப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி இவன் நம்மள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இவனை நான் விட மாட்டேன் அப்படி சொல்ற மாதிரி இருக்கு.
ம்.
ஆமா தானே?
ம்.
ஸோ இன்னைக்கு நான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 நாள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் தனியா இருந்து சமைக்கணுமே, நான் என்ன பண்றது என்ன பண்றது? இவ்வளவு
நான் தான் பக்கத்து வீட்டு அக்கா இல்ல?
அவா ஆமால, இதை வந்து மறந்துடுறேன். வெயிட் பண்ணலாம், இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். ஓகேவா? பண்றோம், சாதிக்கிறோம், ஜெயிக்கிறோம். ஓகே, எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பண்றதை விட கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்டா ஸ்ட்ரைட்டா வச்சு போட்டா கொஞ்சம் நல்லா ஓடும்னு நினைக்கிறேன். ஷார்ட் லைவ் பொறுத்த வரைக்கும். ஆமா, இல்ல பரவாயில்ல, அப்படியே போட்டு பார்ப்போம், என்னதான் நடக்குது பார்ப்போம். Hi, how are you? எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க. பிரியாணி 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 பிரியாணி. அது என்ன பிரியாணி உங்களுக்கே தெரியும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. கர்த்தர் செய்த நன்மை. ஓய். சரி, ஓகே. இவங்க ரொம்ப நேரம் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. நம்ம கொஞ்சம் ஃபேனை போட்டு கொஞ்சம் ஓரத்தில் உட்காந்துட்டு இருப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற வீடியோ மட்டும் போட்டால் போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்கு, ஃபேன் போட முடியல. அதனால இதோட வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இவங்க வந்து கிச்சனில் இருக்கிறதுனால இந்த புகைலாம் வந்து ரொம்ப இங்கேயே சுத்துது. நம்ம எக்ஸஸ் ஃபேனை போட்டுட்டு இதோட லைவை முடிச்சுட்டு நான் சாப்பிட்ற வீடியோ மட்டும் உங்களுக்கு போடுறேன். Thank you for வாட்சிங். பாய்.